சூப்பர்.
வாசனையே அருமையாக இருக்கும்.
அதான் நல்லா இருக்கு வாசனை. மக்களே, நான் உங்கள் கோவிந்தன். நீங்கள் பார்க்குறது கடலூர் சமையல். நம்ம சமையலில் என்ன சமையல் பார்க்க போகிறோம்னா அரவை சாம்பார் செய்முறை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் பார்ப்போம். வண்டியில் வர்றவர் வேறு யாரும் இல்லைங்க, நம்ம பாபா கோயிலினுடைய நிர்வாகி. நாங்கள் அவரை நைனான்னு தான் கூப்பிடுவோம். ஏன்னா இதுக்கு அயராமல் காய்கறிகள், மல்லிகை ஜாமான் இது போல் எல்லா பொருளுமே வாங்கியாந்து மக்களால் கொடுக்குற தொண்டை வச்சு வாங்கிட்டு வந்து அவர் தான் கொடுப்பாருங்க. பாருங்கள், மல்லிகை ஜாமான் இது இருக்குது, ரெடியாக இருக்குது பாருங்கள். இதை வச்சு தான் அரவை சாம்பார் செய்ய போகிறாரு நம்ம மூர்த்தி அண்ணா மாஸ்டர். அரவை சாம்பாருக்கு முதல்ல அந்த அரவை பொருள் தான் தேவை. முதல்ல பெருங்காய கட்டியை எண்ணெயில் வறுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு, துவரம் பருப்பு கொஞ்சம், மிளகு, ஜீரகம், வெந்தயம், சோம்பு, அதுக்கப்புறம் பட்டை மிளகாயை எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இதையும் எண்ணெயில் வறுக்கிறாங்க.
எழுதி வச்சிருக்கல.
லேசாக எண்ணெய் விட்டு பாருங்கள், நல்லா செவுற அளவுக்கு முதல்ல வறுத்துக்கிறாங்க. ஏன்னா இதுதான் இந்த சாம்பாருக்கு அரவை சாம்பார்னு பேர் அப்படி சொல்கிறாரு. வறுத்ததை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து ஆற விட்டுறாங்க முதல்ல. அதுக்கப்புறம் தான் சாம்பார் ஓலையை போட்டு துவரம் பருப்பு போட்டு கொதிக்க வைக்க போகிறாரு. பாருங்கள், இந்த தூளை ஆறட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. கொதிக்கிற தண்ணியில் துவரம் பருப்பை ஊரெல்லாம் வைக்கல, இது சுத்தமான துவரம் பருப்பு, அப்படியே டைரக்டராக தான் அதில் சேர்க்குறாங்க. பாருங்கள், இந்த துவரம் பருப்பை நல்லா சேர்த்த பிறகு பெருங்காய கட்டி, அதாவது காயன்னு சொல்லுவாங்க, பெருங்காயம், பெருங்காயம் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு அந்த துவரம் பருப்பை சேர்த்த பிறகு துவரம் பருப்பு கூடயே அதையும் சேர்த்து விட்றாரு.
மஞ்சள் கொஞ்சம் போடணும்.
இப்போ எல்லாத்தையும் ஒரு கல கலக்கிறாரு. கலக்கின பிறகு மூடி நல்லா கொதிக்க விட்டுற வேண்டியதான். இப்போ இந்த நேரத்தில் பாருங்கள், மக்களால் வாங்கி கொடுத்த இந்த தொண்டு நிறுவனத்துக்கு ஒரு காய்கறிகள், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கேரட்டு. பாருங்கள், அந்த கேரட்லாம் நிலா வெட்டுன்னு சொல்லுவாங்க, இதுக்கு பேர். கேரட்டை நிலா வெட்டு வெட்டிக்கிட்டாங்க. முள்ளங்கியும் அதேமாதிரி நிலா வெட்டு. இதுக்கு சாம்பாருக்கு வந்து சாம்பார் சாதமாக்கின்றதால இவங்க நிலா வெட்டு தான் போடுறாங்க. பாருங்கள், பச்சை மிளகாயெல்லாம் நல்லா உடச்சிட்டாங்க. வெங்காயத்தை கட் பண்ண பிறகு பச்சை மிளகா உடச்சிக்கிட்டாங்க.
இல்லைன்னா எனக்கு அது கரெக்டாக நான் மறந்துடுவேன்.
இப்போ துவரம் பருப்பு நல்லா கடையை விட்ட பிறகு, நல்லா கரைஞ்ச பிறகு அதுக்கப்புறம் காய்கறிகள், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் பச்சையாகவே டேரெக்டாகவே சேர்க்குறாங்க.
நீ சொன்னா சரிதான், எனக்கு ஞாபகம் வராது. ஓகே, காய் சூப்பராக கிடக்குது.
காய்கறிகளை மெயினாக இதில் வதக்கலை.
இப்போ வந்து தக்காளி
பாருங்கள், போதுமான அளவுக்கு காய்கறியை வெட்டி சாம்பாரில் சேர்த்த பிறகு தக்காளியையும் சேர்த்துக்கிறாங்க.
தக்காளி போடு.
தக்காளி வந்து ஒரு அஞ்சு கிலோ அளவுக்கு இருக்கும் தக்காளி.
அப்பா, நல்லா வாசனை அடிக்கும் சாம்பார்.
இன்னும் எந்த பொருளும் போடல, இவ்வளோ சாம்பார் வாசனை வந்துருக்கு பத்தியா?
நம்ம நார்மலாக வைக்கிற சாம்பார் தான். இதில் அரவை சாம்பார்னு லாஸ்ட்டாக ஒரு மெத்தடை காட்டுறாரு இதில். அதில் தான் நான் வியந்துட்டேன்.
உருளைக்கிழங்கா? அது
பாருங்கள், காய்கறி எல்லாம் சேர்த்த பிறகு, காய்கறி ஒரு முக்கால் வேக்காடு வந்த பிறகு தான் மாங்காய் முருங்காவை சேர்ப்பார்.
ஆஹா.
நல்லா க்ளீனாக கொதிக்குது சாம்பார். இது பாருங்க, இந்த நேரத்தில் தேவையான உப்பை சேர்த்துக்கணும். உப்பு எவ்வளோ சேர்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிலோ அளவுக்கு உப்பு சேர்த்தாரு. சாம்பார் பொடி ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சேர்க்குறாரு இவர். இது ஆச்சி சாம்பார் பொடி.
சக்தி சாம்பார் பொடி கடையில் வர்றது மளிகை கடையில் நல்லா இருக்கும்.
அதான் அதான்.
ஸ்வீட் இதெல்லாம் தான் போடுறேன்.
எல்லாத்தையும் ஒரு நல்லா ஒரு கலக்கு கலக்கிறாரு.
இதெல்லாம் பழைய காலத்து.
பாருங்கள், சாம்பார் பக்காவாக ரெடி ஆகிட்டுது.
பாசி பருப்பு முடிஞ்சிருச்சு.
தேவையான அளவுக்கு காய்கறிகளும் நல்லா வெந்து போச்சு. காய்கறிகள் வெந்து போன பிறகு தான் அவர் வந்து மாங்காவும் முருங்காவும் சேர்க்குறாரு. பாருங்கள், மாங்காய் முருங்காய் காய்கறிங்கெல்லாம் வெந்த பிறகு தான் சேர்க்குறாரு. ஏன்னா இது டக்குன்னு வெந்துருமா, அதனால்
நான் என்ன சொல்கிறேன், டப்பா வைக்கிற மாதிரி பை வைக்க.
மாங்காய் முருங்காய் சேர்த்து ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு இப்போ தாங்க நம்ம எதிர்பார்த்தது இந்த அரவை சாம்பாருக்கு தனியாக மசாலாவை ரெடி பண்ணுறாரு. அதுக்கு முதல்ல அரை லிட்டர் நெய்யை உடச்சி ஊற்றிட்டாரு. அதுக்கப்புறம் கோல்டு வின்னர் ஆயில் அதை வந்து ரெண்டு லிட்டர் சேர்க்குறாரு. ரெண்டு லிட்டர் ஆயில் சேர்த்த பிறகு ஒரு நூறு கிராம் அளவுக்கு கடுகு சேர்க்குறாரு. கலப்பு கடுகு, கடுகு கலப்புன்னு சொல்லுவாங்க. அந்த கடுகு கலப்பு என்ன பண்ணுறாருன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு ஃபஸ்ட்டு சேர்த்து விட்றாரு. சேர்த்த பிறகு குண்டு மிளகாய், அதாவது வரமிளகான்னு சொல்லலாம், குண்டு மிளகான்னு சொல்லலாம். அந்த குண்டு மிளகாவை கால் கிலோ அளவுக்கு நூறு கிராம் அளவுக்கு சேர்க்குறாரு.
நான் அந்த அளவுக்குலாம் கிடையாது, பயந்துக்கிட்டேன்.
நல்லா பொரிய விட்றாருங்க. அதை பொரிஞ்ச பிறகு அப்புறம் கருவேப்பிலை சேர்க்குறாரு. கைக்கு ஒரு புடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்த பிறகு இது வாசனைக்காக கொஞ்சமாக தக்காளி, ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் இந்த தாளிப்புக்காக. ஏன்னா இந்த அரவை தாளிப்பு அதில் நல்லா மசாலா ஏறி அது வந்து ஒரு கிரின்சியாக இருக்கணுன்றதுக்காக கொஞ்சமாக தக்காளி, ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், இந்த குண்டு மிளகாய், கடுகுலாம் போட்டு பாருங்கள், கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா நல்லா வறுக்கிறாரு. இப்போ இந்த நேரத்தில் என்ன பண்ணுறாருன்னா பெருங்காய தூள் ஐம்பது கிராம் அளவுக்கு பெருங்காயத்தூளை அந்த எண்ணெயில் அப்படியே டேரெக்டாக சேர்த்து வறுக்கிறாரு. அதில் தேவையான அளவு வறுந்த பிறகு இடித்த பூண்டை சேர்க்குறாரு. இதுக்கு மெயினாக அது ஒரு மசாலாவாம். நாம் சமையல்லையும் சேர்த்துருப்போம், நிறையா டிஃபன் சாம்பாருக்கு சேர்ப்போம். ஆனால் இவங்க ஒரு வித்தியாசமாக இந்த அரவை சாம்பாருக்கு இந்த இடித்த பூண்டுலாம் சேர்க்குறாங்க ஒரு வித்தியாசமான முறையில்.
பாருங்கள், மஞ்சத்தூளும் சேர்க்குறாங்க.
ஏத்து ஏத்து.
மஞ்சத்தூள் வந்து அந்த கலருக்காக நாங்கள் மஞ்சத்தூள் சேர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், மஞ்சளாக இருக்குது பாருங்கள், நல்லா மங்களகரமாக மஞ்சளாக இருக்குது பாருங்கள். இந்த மஞ்சத்தூளை சேர்த்த பிறகு தான் மிளகாய்த்தூளை சேர்க்குறாங்க டேரெக்டாகவே. நாம் குழம்புல சேர்ப்போம், இவங்க இந்த மசாலாவாக ஆக்கணுன்றதுக்காக, இது அரவை மசாலா சாம்பாருன்றதுக்காக அந்த எண்ணெயில் தான் சேர்க்குறாங்க. இப்போ பாருங்கள், அந்த பொடி அவங்க வந்து வறுத்தாங்க இல்லைங்களா, இதை நல்லா மிக்சியில் வந்து நல்லா பவுடராக அரைச்சி ஒன்றா கலக்கி இப்போ டேரெக்டாக மிளகாத்தூள் கலந்த பிறகு இந்த சாம்பார் அரவை மசாலா பொடியை அந்த எண்ணெயில் சேர்த்து அதையும் ஒரு கிண்டு கிண்டுறாரு பாருங்க. நல்லா எண்ணெயில் ஒரு கிண்டு கிண்டிட்டார், நல்லா கிண்டுறாரு.
ஆ
அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு கிலோ அளவுக்கு புளியை ஊற வச்சு அதை நல்லா சாராக புழிஞ்சு அந்த புளிச்சாரை இதில் டேரெக்டாக சேர்க்குறாருங்க. எப்படி சேர்க்குறாரு மட்டும் பாருங்கள், நல்லா டேரெக்டாக சேர்க்குறாரு. இப்போ சேர்த்த பிறகு அது எல்லாத்தையும் ஒன்றா கலக்கி நல்லா கொதிக்க விட்றாரு
உருவாக்கணும்.
பாருங்கள். லேசாக பபுள்ஸ் வர அளவுக்கு கொதிக்குதா பாருங்கள்.
எனக்கு அந்த சூடு தான்.
பக்கத்தில் சாம்பாரை ஒரு கிண்டு கிண்டிட்டாரு, அதுலேயே அவர் அசராத கிண்டுறாரு பாருங்கள். இப்போ வந்து இது எந்த அளவுக்கு பாருங்கள், எண்ணெய் பிரிகிற அளவுக்கு இது ட்ரை ஆகணும்.
அதான் அதான்.
அந்த நேரத்தில் தான் அந்த சாம்பாரில் அப்படியே எடுத்து ஊற்றுறாரு. இந்த அரவை மசாலாவை ஊற்றின பிறகு அந்த இடத்துல எங்களால் நிற்கவே முடியலைங்க. ஏன்னா அவ்வளோ வாசனை, அவ்வளோ பக்காவாக அந்த வாசனை அடிச்சு அடிக்குது. சாம்பாரில் அது சேர்த்த பிறகு தான் வாசனையே கம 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 கமன்னு வந்தது பாருங்கள். அது கலரு, அந்த மசாலா எல்லாமே, இந்த மசாலா சாம்பாருன்றதை இப்போ மசாலா சாம்பாராக ஆக்கிட்டார். ஃபைனல் டச்சாக ஒரு கட்டு அளவுக்கு மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணி தண்ணியில் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம்லாம் சேர்க்குறாரு. சாம்பார் ஆஃப் பண்ணுற நேரத்தில் தான் சேர்க்குறாரு.
சும்மா யூடியூப்ல
நம்ம போயிட்டுலாம் படம் எடுத்து ஃபேமஸ் ஆகணும்.
சாம்பார் ஆஃப் பண்ண பிறகு தான் இந்த மல்லித்தழை சேர்க்குறாரு. ஏன்னா மல்லித்தழை போட்டு கொதிக்க விடக்கூடாதுன்ட்டு அரை சாம்பார் மா வாசனை மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
எல்லா சமையலும் ஓடிடும்.
இப்போ ஒரு கலக்கு கலக்கிறாரு பாருங்க.
கடலூர் சமையல்னு யூடியூப்ல.
இந்த சூட்லேயே அந்த மல்லித்தழை என்ன ஆகிடுதுன்னு கேட்டாக்கா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குது.
சேனலோட பேர் வந்து கடலூர் சமையல்.
இதில் மாங்காய் முருங்கெல்லாம் அரை வேக்காடு தாங்க, அதிகமாக கொடுக்கல அவர். அவ்வளோதாங்க, அரவை சாம்பார் தயார். பாருங்கள், பொதுமக்கள் சாப்பாட்டை வாங்கிக்கிட்டு, ஏன்னா ஒரு இடத்துல உக்காந்தா நாங்கள் உட்காந்து சாப்பிட்றது தெளிவாக காட்டிடுவோம். இந்த சாப்பாடு சாம்பாரை ஒன்றா கிண்டி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே படுற எத்தனை மக்கள் வராங்களோ அத்தனை பேருக்கும் சர்வீஸ் பண்ணுறாங்க. ஓகே, thanks. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.